எல்லோருக்கும் வணக்கம் நம்மளுடைய குண்டலினி சக்தியை ஆக்டிவேட் பண்ணுறது எப்படி என்ற பற்றி இந்த வகையில் தெளிவாக போகப்படுறோம் ஸோ ரசமணி இருந்தால் மட்டும்தான் குண்டலினிங்கிற ஒரு சக்தியை வந்து ஆக்டிவேஷன் ஆகும் சும்மா நீங்கள் தியானம் பண்ணுறோம் மூச்சு பயிற்சி பண்ணுற மூலயமா தியானத்தின் மூலயமா வந்து குண்டலினி சக்தி வந்து ஆக்டிவிட்டே ஆகாது இதை தான் வந்து கொங்குண சத்தர் வந்து சொல்கிறார் வேணா நீங்கள் காசு கொடுத்து யார்கிட்ட கற்றுக்கிட்டாலும் சரி இல்லை நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி குண்டலினி சக்திங்கிற ஒன்று வந்து ஆர்டிஃபிஷியனே ஆகாது ஸோ முழுமையாக நீங்கள் குண்டலினி சத்தியை வந்து ஆர்டிஃபிஷியன் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரிஜினலாக ஒரு ரசமணியை வாங்கிட்டு ஒரு பட்டு துணியில வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய உடம்பை வந்து சுத்தப்படுத்த வேண்டும் காய சாப்பிட வேண்டும் ஸோ காய கலப்பத்தை சாப்பிட்டு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க மலத்தை கலர்த்த வேண்டும் அடுத்து வந்து உப்பை கலர்த்த வேண்டும் அடுத்து புளியை கலர்த்த வேண்டும் ஸோ இது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் உடம்பு வந்து அந்த குண்டலி சக்தி ஆக்டிவேஷன் ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய ஒரு பக்குவ நிலைக்கு அடையும் ஸோ இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னாக்க ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுற பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணுறோம்னா உங்களுடைய குண்டலி சக்தி மேலே எருந்த இடத்துல போயிட்டு திரும்ப சரஸ்கரம் மூலயமா கீழே வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாகும் ஆனால் அதன் மூலமெல்லாம் உங்களுடைய குண்டலி சக்தி வந்து ஆக்டிவேஷன் ஆகாது சரி ரைட்டு எப்படி ஒரிஜினலாக நம்ம வந்து ஃப்ரூஃப்பாக வந்து குண்டலி சத்தியை ஆர்டிஃபிஷியல் பண்ணோன்னா ஒரிஜினலாக ஒரு ரசமணி வாங்கி வச்சு பட்டு துணியில் வச்சுட்டு இந்த காயக்கலப்பம் எல்லாமே பண்ணி முடித்த பிறகு தான் குண்டலினி சக்தியை ஆக்டிவேஷன் ஆகும் அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து அஸ்தமார சக்திகள் செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கு வர முடியுனது வந்து பொங்கனர் வாத காரணம் வந்து கொடுக்கும் ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா நார்மலாலாம் பண்ணீங்கன்னா வந்து அடிவிஷன் ஆகாத அப்படி யாராவது அட்யூஷன் ஆகிருக்குனாக்க நீங்கள் கமண்டில் வந்து தெரியப்படுதுங்க ஸோ ப்ரூஃபாக உண்மையாக ஃபோ ஒரிஜினலாக அட்யூஷன் பண்ணினாக்க ரசமனியால் மட்டும்தான் அதனுடைய எஃபெக்ட் பவர் மூலயமா தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெட்டல்களுடைய பவர் ஒரு அந்த மெட்டலினுடைய சாராம்சம் மூலமாக விந்துங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா பாதரசங்கிறது வந்து சிவன் சுத்துன்னு வந்து சொல்லுவாங்க அதனுடைய எஃபெக்ட் கூட உண்மை உங்களுடைய மன ரீதியாக தொடர்புகளில் அந்த குண்டலீனி சக்தி வந்து ஆகி மேலே போயிடும் அப்போ தான் உங்களுடைய குண்டலினி சக்தி மூலிமா ஒரிஜினலாகவே உங்களுடைய ஆயிரத்தி ஐநூறு சதவீதத்துக்கு மேலே உங்களுடைய குண்டலினி சக்தி வந்து ஆர்டிஃபிஷியன் ஆகும் ஸோ சும்மாலாம் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா என்றைக்குமே ஆர்டிஃபிஷன் ஆகாதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஸோ இந்த ட்ரிக்கை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக குண்டலினி சக்தி வந்து ஆர்ட்டிஃபிஷியன் ஆயிரங்கிறத